குழந்தை வளர்ப்பு விஷயத்தில் சொல்ல முடியாத எரிச்சல் என்ன?
ஓப்பன்லி ஸ்பீக்கிங், இப்போது நம்ம ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறோம்னு வச்சுக்கோங்க சார், ஃப்ரீயாக கூட போக முடியாதுங்க சார்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
இப்போ டோருக்கு வெளியே குழந்தை அழுதுட்டு இருப்பான், ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் சார். நம்ம அப்போ தான் சாப்பிட்லான்னு உட்காருவோம், சாப்பிடும்போது குழந்தை மோஷன் போயிடுவான்.
என்ன கொடுமை சரவணன்.
ஸோ நம்ம சாப்பிட்டு விட்டுட்டு குழந்தைய அதை க்ளீன் பண்ணிட்டு தான் அகைன் நம்ம அந்த ஒர்க் வரணும். ஸோ அப்போ க்ளீன் பண்ணிட்டு நம்ம திரும்ப சாப்பிட உட்காரும்போது நமக்கு அந்த சாப்பிட்ற அந்த இன்ட்ரெஸ்டே போயிடுங்க சார்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
குக்கிங் டைம்ல கூட சார் நிம்மதியா குக் பண்ண முடியாது. வந்து காலை புடிச்சுப்பாங்க, பக்கத்திலே இருக்கணும்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பதட்டமாவே இருக்கும்.
கொய்யால வாடாங்க. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
அதே மாதிரி தான் சார் வாஷ்ரூம் யூஸ் பண்றது. தூக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவான். தூக்கிட்டு குக் பண்ணும்போது நம்ம மேலேயே தெரிச்சிரும். கடுகு தாளிக்கிறோம் அந்த மாதிரி போடும்போது தெரிக்கும்.
இதுக்கு என்னங்கிற இப்ப
கண்டிப்பா அவன் மேலேயே தெரிக்கும். அது ஒரு பயம் இருக்கு. சரி பக்கம் அக்கா அப்படி விடலாம் நான் பார்த்தா கூட யாரா இருந்தாலும் அவனை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் டேக் ஓவர் பண்ற மாதிரி இருக்கு.
பொய் பொய் பொய்.
நைட்டு தூக்கம் சுத்தமா போச்சு சார். ஏன்னா த்ரீ மந்த் பேபி தான் எனக்கு இப்ப இருக்கா. நைட்டு நான் தூங்கி ஒரு டூ ஹவர்ஸ் கண்டினியூவா தூங்கியே ரொம்ப நாள் ஆனா மாதிரி எனக்கு இருக்கு சார்.
இல்ல பகல்ல நைட்ல முடிச்சிட்டு இருக்கப்பல பகல்ல எல்லாம் தூங்காதா?
ஆஹா, ஒரு ரெண்டு ஹவர் நான் தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சு சார்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
த்ரீ மந்த்க்கு இப்போ சார் அவனுக்கு ஒன் இயர் ஆயிடுச்சு சார். இப்போயும் டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் அவன் ஃபீட் கே பிரெஸ்ட் ஃபீட் வேணும்னு கேட்குறான் சார். நான் எழுந்து எழுந்து கொடுத்துட்டு படுக்க வேண்டியதாக தான் சார் இருக்கு. இல்லைனா போட்டு அடிக்கிறான் சார்.
சாவு சாவுல.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் திங் சுத்தமா தூக்கம் கிடையாதுங்க சார். என் குழந்தை பிறந்து ரெண்டு ரெண்டு வயசு ஏழு மாசம் ஆயிடுச்சு.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
எனக்கு ஆரம்பத்துல இருந்தே ஆறுதல் சொல்றவங்க இன்னும் மூணு மாசம் தான்மா, அதுக்கப்புறம் நல்லா தூங்கிடலாம் பாப்பா திரும்பிருச்சுன்னா தூங்கிடலாம், நடந்துருச்சுன்னா தூங்கிடலாம்.
சொல்லிட்டே இருக்கேன்.
சோதிக்காதீங்க சோதிக்காதீங்க.
ஒரு ஒரு ஸ்டேஜுமே வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. நம்ம கொஞ்சம் செட்டில் ஆகுமா, நம்ம ரிலாக்ஸ் ஆகுமா.
இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்கி வச்சுட்டே இருக்க சொல்லுவான் சார். இது இதோட கொடுமையான விஷயம் என்னன்னா, அவனை தூக்கி வச்சுட்டு நான் அவனுக்கு சமைச்சு கொடுத்தா மட்டும்தான் அவன் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவான்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
நம்ம அவன் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சமைச்சு எல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பையன் அதுல இருந்து ஒரு வாய் கூட எடுத்து சாப்பிட மாட்டான்.
என்னங்க ரொம்ப நூதனமா இருக்கு. ரெண்டு தட்டு தட்டி சாப்பிட்ற உட்காந்துன்னு சொல்ல வேண்டியதானே?
அதெல்லாம் நடக்கவே நடக்காதான்.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது?
அவன் கீழே படுத்து உருள ஆரம்பிச்சிருவான். நீ என்னை தூக்கிட்டு போய் அடுப்பு பக்கத்துல நிக்க வச்சா நான் சாப்பிடுறேன், சாப்பிட வேணாம்.
என்ன வயசு இருக்கும்?
ஒன்றரை வயசு தான் ஆகுது.
இல்லம்மா, ஒன்றரை வயசு பையனுக்கு அதுக்கு
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சொன்னா யாருனாலையும் நம்ப முடியாது சார்.
எனக்கும் தான்.
ஆனா எனக்கு வேற வழி இல்லையே. அவனுக்கு இப்ப நான் ஃபைவ் டைம்ஸ் குக் பண்றேன் அப்படின்னாலும் அந்த அஞ்சு டைமே அவனை கூட வச்சுட்டு மட்டும்தான் நான் சமைக்கணும்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
பாப்பா வந்து early morning four o'clock தான் எப்பவுமே தூங்குவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீங்க அவ தூங்கும் போது நீங்க வந்து தூங்க வேண்டியதானே அப்படின்ட்டு.
ஓ, நீ அப்படி வரியா?
பட் நம்ம ஏர்லி மார்னிங் அவங்க தூங்கும் போது நம்ம தூங்கிட்டு இருந்தா நம்மளோட ரொட்டீன் வந்து கெட்டு போகுது.
அதெல்லாம் நீ சொல்லப்பட ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லப்பட.
சரி, நம்ம முழிச்சிட்டு இருந்து பார்த்தா அது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி கோவம் வந்து அந்த பாப்பா மேலேயே எனக்கு காட்டுற மாதிரி.
புள்ள மேலே கோவம். ஆ.
என்ன அடிக்கடி அவ பால் கேட்டுட்டே இருக்கா.
ரொம்ப நல்லவன் போல பேசாதீங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
ஸ்ட்ரெஸ் வந்து அவளுக்கு போயிட்டு நம்ம எனக்கு என்ன தோணுது, ஐயோ நம்ம நல்ல குட் மாமா இல்லையோ, அந்த மாதிரி ஒரு தாட் வந்து வந்தது.
இல்லையோ, ஆ.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
வெளியில போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
ஆ.
ஏன்னா அவங்க ஆம்பளைங்க ஜஸ்ட் பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு வெளியே கிளம்பி ரெடியா ரெடியான்னு நின்னுறாங்க.
எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களுக்கு தான் தெரியும்.
நம்ம ஃபீடிங் பாட்டில் எடுக்கணும், டைப்பர் எடுக்கணும், அவங்க ஸ்னீசிங் வருதான்னு பார்க்கணும். இத்தனை திங்ஸும் கேரி பண்றதுக்கு முன்ன
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
முன்னெல்லாம் நான் போனோம்னா நான் மட்டும் ரெடியாகி போயிடுவேன்.
ஓகே, அதாவது குழந்தைய வெளியில கிளப்பி கூட்டிட்டு போறதுங்கிறது பெரிய வேலையா இருக்கு.
அதுவே ஒரு- அதனால வெளியே போறதே வேணான்னு விட்டுட்டு வீட்லயே செட்டில் ஆயாச்சு sir.
Bye bye, tata, good bye.
என்னோட பாப்பாக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது சார்.
ஆ.
பிறந்த அன்னைக்கு நைட்டு மட்டும்தான் அவன் என்னை பீஸ்ஃபுல்லாக விட்டான். இன்னும் இந்த ஸ்டில் இந்த டைம் வரலமே அழ ஒன்று தான் அவனோட ஸ்டாண்டர்டாக வச்சிருக்கான்.
நான் தான் ஏன் ப்ரொடியூஸ் பண்ணேன், எனக்கு தெரியும். ஏன்
எப்பவுமே அழுதுட்டே தான் இருப்பான் சார். தூக்கம் நைட்டில் சுத்தம் தூக்கம் போச்சு. ஒன் ஒன்றரை வருஷமா தூங்கியே ரொம்ப நாள் ஆகுது. இப்போ என்னை விட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஜாயாக தூங்க சொன்னா என் பையன் எல்லாம் நல்லா தூங்குவேன் சார். தூக்கத்தை இழந்தே இழந்தாச்சு சார். அதுவும் யார்கிட்டயுமே போக மாட்டேங்கிறான்.
சகா சொன்னேன், என் மனசுலயே அதான், என் மாமா மனசுலயே அதான்.
எங்க ஹஸ்பண்ட் கிட்ட கூட போக மாட்டான். அம்மா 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 என்ன நேரமும் என்கிட்டயே இருக்கிறான். வெளியே
மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
வெளியே போறவங்களாம் ஐயோ உன் பையனா, ஐயோ இவன் அழுதுட்டே இருப்பான்றான்னு சொல்லிடுறாங்க சார் ரிலேஷன் சைட்லயே.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியும்.
கிட்ட ஏன் அட்டாச்டா இருக்க மாட்டேங்கிறான்? புஷ் பண்ண வேண்டியதுதானே கொஞ்சம்.
அவருக்கு வேலைக்கு போகணும், வீட்டுக்கு வந்து தூங்கணும், சாப்பிடணும். இதுல
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
இல்ல அவனுக்கு அவனுக்காக கொ- கொஞ்சம் டைம் தான் ஒதுக்குவாரு. அவன் வந்து போக மாட்டான். அம்மா சாப்பாடு ஊட்டணும்னா அம்மா, குளிக்க வைக்கணும்னா அம்மா, எல்லாத்துக்கும் அம்மா.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
சார் எனக்கு வந்து ட்வின்ஸ் பேபி சார், ரெண்டுமே பாய். இப்போ ஃபோர் இயர்ஸ் ஆகுது. நான் என்னை பத்தி யோசித்து யோசிக்கிறதுக்கு டைம் இல்லாம இருக்கு.
சோலி முடிச்சு.
ரெண்டு பேரையும் ரெடி பண்ணி விடுவேன். ஒருத்தர் ஒருத்தரா ரெடி பண்ணி விடுவேன். ஒருத்தனை ரெடி பண்ணிட்டு இன்னொருத்தனை ரெடி பண்றதுக்குள்ள அவன் எல்லாத்தையும் கழட்டிட்டு நிப்பான். அந்த
சார், நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தது சார். சத்தியமா எனக்கு தெரியாது குழந்தைங்க ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா பால் கேக்குங்கன்னு சொல்லி.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நான் நிஜமா எங்க அம்மாட்ட கேக்குறேன், என்னம்மா இது பால் குடிக்குது தூங்குது, அப்புறம் மோஷன் போகுது, திருப்பி பால் குடிக்குது தூங்குது, மோஷன் போகுது, என்னம்மா இதுதான் டியூட்டி.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாப்பாடு ஊட்டும் போது வாயிலே வச்சிருக்குங்க சார். ஆண்டவனே ஒரு வாய் ஒரு வயித்துல ஒரு ஜிப்பை வச்சு கொடுத்துறேன், எது ஆமா சார், எனக்கு
ஏன் எடுத்து உள்ள போட்டு போயிடலாம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அடிக்கடி தோணும் சார், ஒரு ஜிப்பு மட்டும் இருந்துச்சுன்னா தரதரன்னு திறந்து ஜூஸ் பால் என்ன குடிச்சிட்டு மூடிட்டு நிம்மதியா படுத்து தூங்கிக்கலான்ற மாதிரி இருக்கும் சார்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா, நாங்க சரியா தான் பேசுறோம்.
வீடு வந்து எனி டைம் க்ளீனாகவே இருக்கணும். எப்போ என்ன கிடைக்கும் எது வாயில போட்டுப்பானே தெரியாது.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
பாப்பா தான் அழுதுட்டே இருக்கா. என் பாப்பா தூக்கம் வந்துருச்சுன்னா தூங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு தோணால சிரிக்க ஆரம்பிச்சிருவா. சிரிச்சுக்கிட்டே இருப்பா சார்.
எனக்கும் என்னோட பேபி த்ரீ இயர்ஸ் ஆச்சு. எனக்கும் இந்த ஸ்லீப்பிங் ஃபீடிங் எல்லா ப்ராப்ளமும் இருந்துச்சு. இப்போ எல்லாம் தாண்டி வந்தாச்சு. இப்போ மூணு வயசு ஆயிடுச்சு.
ரொம்ப பெருமையா இருக்கு.
இப்போ கியூட்டா பேசு, எதுக்கு எடுத்தாலும் கியூட்டா பேசு. இப்போ அவன் காலையில ஸ்கூலுக்கு அவனை கிளப்பணும்னா அவனை சீக்கிரம் எழுப்பி குளிச்சு சாப்பிடு, இதுல ஏதாச்சும் ஒரு டிலே பண்றான், சீக்கிரம்
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
சாப்பிடாதீன்னா நீ கியூட்டா பேசல நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்றான்.
அந்த ஹோட்டல்ல இருக்க ஃப்ரண்ட் ஆபீஸ் ரிசப்ஷனிஸ்ட் இருப்பாங்களா, அது மாதிரியே இருக்கணும்.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
கோவம் வந்துருச்சுன்னா அவர் அதை எதுவுமே
ஆனா இது ரொம்ப நூதனமான எரிச்சல், எப்போதும் சிரிச்ச முகமாவே இருக்கணும்.
ஒரு ஒரு தடவையும் பொறுமையா நம்ம ஒண்ணு ஒண்ணா சொல்லும் போது நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது.
அவ்வளவு
ஃபைட்ரானா ஊ ஆ ஊ ஆன்றதுக்கு
அவ்வளவு கியூட்டா நீங்க உங்க ஹஸ்பண்ட பேசியிருக்கீங்களா? அதான் ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான்.
இப்ப டென்ஷன் ஆகுறதே நான் மறந்து போய்
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அதுக்கு எடுத்தாலும் ஆதி சாப்பிட்டியா, அது எந்திரிச்சிட்டியா, குட் மார்னிங் குட் நைட்னு சொல்லி சொல்லி பழக்க
உனக்கு அறிவு இருக்கா? நீ எல்லாம் ஒரு பிள்ளையா, என்ன இப்படி பண்ற இப்படி?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
நானும் ஒர்க் பண்ணுறேன், லாகின் பண்ணணும். லாகின் பண்ணி மார்னிங் மீட்டிங் முடிச்சு பாப்பாவுக்கு பிரேக் பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி எல்லாம் முடிச்சு நான் சாப்பிட்றதுக்கு ஒரு பன்னெண்டு மணி ஆகும் சார்.
எந்த பயனும் இல்ல.
ரொம்ப எரிச்சலாக இருக்கும் sir. End of the day வந்துட்டு அந்த மூணு நேரமும் சாப்பாடு ஊட்டுறது ரொம்ப எரிச்சலாக இருக்கும். ஸ்டார்டிங்ல வந்து சாப்பாடெல்லாம் ஊட்ட ஆரம்பிச்சா சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பிரெஸ்ட் ஃபீடிங் ஃபேஸ் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுன்னு தோணுது.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
டாக்டர் என் குழந்தை பிறந்தவொடனே சொன்னாங்க, என் குழந்தை வந்து நாலு கிலோ, நாற்பது நிமிஷம் கேப்பில் நாற்பது நிமிஷம் ஃபீட் பண்ணும் அப்படின்னாங்க.
இல்ல புரியல.
ஸோ எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு சந்தோஷம்லாம் கிடையாது.
டைம் பார்த்துட்டே இருப்பேன். குழந்தை பிறந்த டைம் வந்து eleven o'clock, eleven forty first feeding.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன்.
எல்லாருக்கும் சந்தோஷம், எனக்கு எரிச்சல் ஆகுது. என்ன சந்தோஷமா இருங்க? ஆக்சுவலி ஹாப்பி ஆக வேண்டியது நான் தான். பட் நான் ஃபுல்லா டைம் கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் தூங்கல, இது என்னைக்காவது டோஸ் அவுட் ஆகி ஒரு fifteen days twenty days gap இருக்கும் இல்லையா, டமால்னு நம்மளே அறியாம நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் தூங்குவோம். That's how it was happening.